இது வந்து ஒரு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் மாதிரி வச்சுக்கோயேன்.
ஓ, அப்ப ஃபங்க்ஷனா பெருசா செலவாகுமே. எங்க வருமானத்துக்கு ஏத்த மாதிரி ஒரு தரமான ஐடியாவா சொல்லுங்களேன் பாஸ். சாரி பாஸ், திரும்பவும் ஐடியா கேக்குறேன்ல, பட் வேற வழி இல்லையே. உங்க பிசினஸ் மூளைய வச்சு ஒரு பெஸ்ட் ஐடியாவா ஏதாவது சொல்லுங்களேன்.
இல்லை, ஃபினான்ஷியலாக நான் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொன்னாலும் நீ கேட்க மாட்டேங்கிற.
ம்
இப்படி பேசாமல் ஒன்று பண்ணலாம்.
ம்
ஒரு விஐபியை மீட் பண்ணி அப்பளக்கட்டை உங்கள் அம்மா கையால் அவங்கக்கிட்ட கொடுக்க வச்சு சிம்பிளாக ஒரு ஃபோட்டோ ஷூட்டை நடத்தி இந்த நதி அப்பளத்தை இந்த விஐபி தான் வெளியிட்டிருக்காருன்னு உங்கள் பட்ஜெட்குள்ளேயே மார்க்கெட்டிங் பண்ணிக்கோங்க.
அதெல்லாம் ஓகே தான், ஆனா அதுக்கு ஒரு விஐபி வேணும்ல
ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை நான் பார்த்துக்கிறேன்.
அப்படின்றீங்க? ம். ஆ, பாஸ், எதுக்கு வெளியே போய் பார்க்கணும்? அதான் நீங்களே இருக்கீங்களே விஐபி.
நானா?
எங்களுக்கு நீங்க தான் விஐபி. நீங்க வெளியிட்டா அம்மா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
இல்லை இல்லை, வேணாம் வேணாம் வேணாம். எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு காமனான விஐபியை பிடிக்கலாம்.
ஏன், விஜய் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸோட எம்டி விஜய் கூட தான் இன்னைக்கு சிட்டில நிறைய பேருக்கு தெரிஞ்ச ஒரு விஐபி. நீங்க ஒரு செலிபிரிட்டி பாஸ், நீங்களே வெளியிடுங்க பாஸ். எனக்காக கொஞ்சம் பண்ணி கொடுங்களேன்.
ம், புரியுது. அப்போ உங்க நதி அப்பளத்தை பொறுத்த வரைக்கும் மாடலும் நான் தான், அதை வெளியிடுறதும் நான் தானா?
ம்,
அதாவது உன்னோட ஸ்டைலில் சொன்னா ஆல் இன் ஆல் அழகுராஜா நான் தான், கரெக்டா?
Of course correct.
ம், சரி சரி. பிஸ்னஸ் பிக்கப் ஆயிடுச்சுன்னா நான் மாடலிங் பண்ணதுக்கும் ஐடியா கொடுத்ததுக்கும் சேர்த்து அமௌண்ட் செட்டில் பண்ணிடணும். டீல் ஓகேவா?
ஆ, நீங்க இப்போ ஓகேன்னு சொல்லுங்க, நம்ம கான்ட்ராக்ட் போட்டுக்கலாம். நான் ரெடி.
சேட்டை
அது லைட்டா,
ம், ஐஸ்கிரீம் உருகிடுச்சு பாரு, குடிச்சிரு.
ஆமா, மில்க் ஷேக்.